மச்சான், நீ சொன்ன மாதிரியே என் சொந்த பந்தங்களெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டேன். நிச்சயதார்த்தம் தான் எதிர்பாராம ஒயின் ஷாப்லயே நடந்து முடிஞ்சிருச்சு.
சேரது போடுறா.
மேற்கொண்டு உட்காந்து பேசலாமா?
வா வா வா, தூக்கு தூக்கு.
என்னடி இது? ஏய் ஐயா, ஏய்.
வாங்க பெரியப்பா. வந்து உட்காருங்க. வாங்கண்ணே வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே.
பெரியப்பா, பொண்ணு வெக்கப்பட்டு ஓடி போய் ஒளியுது.
இத பாருமா, பரிசம் போடலாம் நேரம் இல்ல. ஏற்கனவே நிச்சயம் ஆயிடுச்சுன்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டான். அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு நாங்கெல்லாம் வந்திருக்கோம். என்ன முத்துப்பாண்டி இது?
என்ன பாஸ்கர், பிபி பாஸ்கர் தானே சொன்ன, என்ன பொசுக்குன்னு காலெல்லாம் விழுந்துட்ட? உன் குணத்துக்காக ஒரு நையா பைசா கூட வரதட்சணை வாங்க மாட்டேன். இதுக்கு போய் காலெல்லாம் விழுந்துட்டு இருக்க? எந்திரி எந்திரி, எழுந்துரு எழுந்துரு.
ஐயா, நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது.
நான் ஏன் தப்பா நினைக்க போறேன்? நான் தான் வரதட்சணையே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேனே.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கெல்லாம் பெரியவங்க, உங்க அளவுக்கு நாங்கெல்லாம் வசதி இல்லாதவங்க. இந்த பைய குடிபோதையில எதோ உளறி இருக்கான். அவன் பேசுனதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்களும் இப்படி வந்துட்டீங்க. உங்க வயசு என்ன, மீனாட்சி வயசு என்ன, அதையும் கொஞ்சம் பார்க்கணும்ல.
ஏய், என்ன விளையாடுறியா?
இல்லைங்க, அது
டேய், சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டுட்டு வேடிக்கை பாக்குறியா? இத பார், இந்த சீன்லாம் என்கிட்ட வேண்டாம். இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சொந்த பந்தமெல்லாம் வந்திருக்கு, ஊரே வெளியில நிக்குது. மீனாட்சியை கல்யாணம் பண்ணாம வெறுங்கையோட வெளியில போனா எனக்கு அசிங்கம். நானா பொண்ணு கேட்கல, நீதான் தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்க.
டேய் முத்துப்பாண்டி, ஐயா ஐயா, இவன்ட்டு என்னடா பேச்சு? போய் பொண்ணை தூக்கிட்டு வாடா, போ.
ம் ம்.
என்ன மிரட்டி பாக்குறியா? ஏதோ தப்பு நடந்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கேட்காம திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா போயிடு, இல்லைன்னா நான் போலீஸ கூப்பிடுவேன்.
ஏய் கழுவி, போலீஸ கூப்பிடு, இல்ல வேற யாரையாவது கூப்பிடு. இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
யோ பெருசு, என்ன மிரட்டி பாக்குறியா?
சொல்லு.
இந்த வயசுல நான் பார்க்காத மிரட்டல் கிடையாது. என் பேத்தி மேல யார் கையாவது பட்டுச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க, எங்க அண்ணன் போதையில ஏதோ உளறிடுச்சு. என்னோட சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணக்கூடாது, அது சட்டத்துக்கு விரோதமானது.
ஓ, இங்க பாரு பெரியப்பா, சட்ட விரோதமா? சட்ட விரோதம்.
அப்படியா?
ஏய், சட்டத்தை பத்தியெல்லாம் நீ என்கிட்ட பேசக்கூடாது. எனக்கு எல்லா நியாய தர்மமும் தெரியும். யார்கிட்டயாவது அத்துமீறி நடந்திருக்கனா? யார் வீட்டுக்காவது போயிருக்கனா? உன் பேர அவன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறான்னு வாக்கு கொடுத்தான், அதனாலதான் வந்தோம்.
அண்ணா அண்ணா என்ன மன்னிச்சிருங்கண்ணே, நேத்து குடி போதையில ஏதோ உளறிட்டேண்ணே. அண்ணா
ஆமாண்ணா, எங்க அண்ணனை மன்னிச்சிருங்கண்ணா.
ஏய், என்ன நீ பொசுக்குன்னு அண்ணன் சொல்லிட்ட? கேட்டு அப்படியே நெஞ்சே வெடிக்குது. நீ அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, நீ ஏன் சொல்ற, நீ ஏன் சொல்ற? பெரியப்பா தாலியை கொடு.
ஆ, இந்தப்பா.
இத பாருங்கண்ணே, நான் சொல்றதை கேளுங்க.
டேய், நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேக்குறது? இந்த தாலிய உன் தங்கச்சி கழுத்துல நான் கட்டாம போக மாட்டேன்டா.
ஆ.
பாட்டி, பாட்டி,
இங்க பாரு, இதோ பாரு, ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணக்கூடாது.
வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டேன், பாத்துக்க.
ஏய், நீ யாரு நாட்டாம?
அவன் ஃப்ரெண்டு.
பா அந்த பக்கம்.
ஏய், போடா.
ஏய் விடுறா, விடுங்கறல.
ஏய் வேண்டாம் வேண்டாம் சொன்ன கேளு.
வேண்டாம்,
விடு, விடுங்கடா, விடுன்னு சொல்றேன்ல.
ஏய்,
ஏய்
ஏய் விடுறா, ஏய்
ஏய்,
ஏய்,
விடுறா. ஐயோ மீனாட்சி,
வேணாம், சொன்னா கேளு.
முத்துப்பாண்டி, என்னாச்சுப்பா?
அண்ணா,
முத்துப்பாண்டி,
ஐயோ மீனாட்சி, என்னம்மா இது?
இல்ல, நான் வேற எதுவும் பண்ணல, நான் வேற எதுவும் பண்ணல.
ஐயோ, ஏன் இப்படி பண்ண?
மீனாட்சி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி.
முத்துப்பாண்டி,
ஐயோ பயமா இருக்குமா?
தூக்குப்பா, தூக்கு தூக்கு. ஏய், என் புள்ளைய வெட்டிட்டல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன்.
இல்ல,
உங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு கொளுத்திடுவேன், வீட்டோட கொளுத்திடுவேன். யாருக்கிட்ட தொலைச்சிருவேன்.
ஐயோ இல்ல பாட்டி.
மீனாட்சி, ஒண்ணும் இல்ல மீனாட்சி, நீ பயப்படாத.
ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாத பயப்படாத.
பாட்டி, இப்படியே உட்கார்ந்து இருந்தா எப்படி? அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கணும்.
பாரதி, பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
எது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா?
ஆ
முத்துப்பாண்டி மேலையா? முத்துப்பாண்டி யாருன்னு தெரியும்ல, இந்த ஊரே அவன் கண்ட்ரோல்ல இருக்கு. தேவையில்லாம வம்புல மாட்டிக்காத.
ஏய், இப்ப என்ன தாண்டி பண்றது? எல்லாம் இவனால வந்தது, எல்லாம் இவனால வந்தது, இந்த குடிகார பயலால வந்தது.
பாட்டி பாட்டி பாட்டி
பாட்டி, நான் பண்ணது தப்பு தான் பாட்டி. இனிமே சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன் பாட்டி.
ஏய், வாய் திறக்காத, போடா, போயிடுற அந்த பக்கம். ஐயோ, நீ சொல்ற வார்த்தைய தண்ணியில தாண்டா எழுதணும். ஒவ்வொரு தடவையும் குடிச்சிட்டு ஏதாவது ஒரு ஏழரை இழுத்துக்கிட்டு தாண்டா வர. நீ திருந்தவே மாட்டேடா. ஐயோ, இத நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னே தெரியலையே கடவுளே.
ஹாஸ்பிட்டல்ல தகவல் சொல்ல சொல்லியிருந்தேன், அங்க இருந்தா போன் வருது.
பேசு.
என்னம்மா ஆச்சு முத்துப்பாண்டிக்கு?
பாரதி, அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையா.
ஆப்பாடா.
ஆனா அந்த முத்துப்பாண்டியோட கை நரம்பு கட்டானதுனால அந்த கை விளங்காம போயிடுச்சாம்.
ஐயோ, இரு இரு.
என்னாச்சு?
அவங்க ஆட்கள் எல்லாம் மீனாட்சி மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. சரி பாரதி, அவங்க வராங்க, நான் அப்புறம் பேசுறேன். ஓகேவா? வச்சிடுறேன்.
பாத்தியா, முத்துப்பாண்டியோட ஒரு கை போச்சான்.
ஐயோ, என்ன பண்றது?
ஐயோ, என்ன பண்றது?
ஒன்னும் பண்ண முடியாது, யோசிக்கவே வேண்டாம்.
ஐயோ
உடனே இந்த ஊரை விட்டு கிளம்புங்க.
மீனாட்சி, இனிமே யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல. நாம உடனடியா இங்க இருந்து கிளம்புவோம். வா, சீக்கிரம் வா, சொன்னா கேளு.
பாட்டி,
வா வா, போயிடலாம். வா வா, சீக்கிரம் வா வா.
முன்ன பின்ன தெரியாத ஊர்ல நான் போய் என்ன பாட்டி பண்றது? யார பாக்குறது? எதுவுமே புரியல.
அதெல்லாம் யோசிக்காத, முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
தங்கச்சி, என் குடிப்பழக்கத்தால உன் வாழ்க்கையே வீணா போச்சு. என்ன மன்னிச்சிருமா
அண்ணே, என்னென்ன நீ?
ஏய், அவங்க வரத்துக்குள்ள நாம கிளம்பிடலாம். அவங்க கண்ணுல நம்ம பற்றக்கூடாதுடி. உடனே நம்ம போயிடலாம். அவனுக்கு கோவம் அதிகமாயிடும்டி.
யார் கண்ணிலையும் படாம கிளம்புங்க. செலவுக்கு பணம் இருக்கா?
இருக்குமா, வா போலாம். என்னத்த தேடுற?
பாட்டி.
உன்கிட்ட ஒண்ணுமே இருக்காதே. இவ கல்யாணத்துக்கு வாங்கின நகை பணம் எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு, நான் பாத்துக்கிறேன். நீ வா போலாம்.
மீனாட்சி,
அவங்க தப்பிச்சு போன 1 ஹவர்ல முத்துப்பாண்டி ஆளுங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டை நாஸ்தி பண்ணி எங்களை மிரட்டி அவங்க 2 பேரும் எங்கன்னு கேட்டாங்க. அது மட்டும் இல்ல, பாஸ்கரையும் புடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. என்னை அடிக்கடி தேடி வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. மீனாட்சி உன் ஃப்ரெண்டு தானே, அவ எங்க போயிருக்கான்னு உனக்கு கட்டாயம் தெரியும், அவ எங்க இருக்கான்னு சொல்லுன்னு கேட்டு கேட்டு மிரட்டினாங்க. அதனால கொஞ்ச நாள் நான் சென்னை வந்துட்டேன். மீனாட்சியோட ஆட்டோ ஓட்ட போயிட்டேன்.
ஏமா, உன் புராணத்தை கேட்கவா நாங்க இங்க வந்திருக்கோம்? மீனாட்சி கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமா?
சார், இன்னும் முகூர்த்தத்துக்கு 2 மணி நேரம் தான் இருக்கு. ஏன்னா முத்துப்பாண்டியோட பெரியப்பா ஒரு சரியான ஜோசிய பைத்தியம்.
ஆ.
நல்ல நேரம் வரத்துக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்குன்னு ஜோசியர் சொன்னாரு. அதை நான் கேட்டேன்.
இது என்ன கோலம்?
இதெல்லாம் ஒரு சிறப்பு பூஜை பண்ணதுக்கான அடையாளம். அதெல்லாம் அப்புறம் பேசிப்போம். நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
எப்ப வரேன்னு சொன்னீங்க, எப்ப வந்திருக்கீங்க? முகூர்த்தம் முடிஞ்சு 1.5 மணி நேரம் ஆகுது. அடுத்த முகூர்த்தம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு தான். அது வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். அப்பதானே நல்ல நேரம் வரும்.
ஹலோ, எனக்கு இன்னைக்கே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ போய் கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய ஏற்பாடை பண்ணு.
வேண்டாம் முத்துப்பாண்டி, அவசரப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஆமா, ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. முதல்ல கல்யாணம், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
ரெஜிஸ்டர் பண்ணாம கல்யாணம் பண்ணக்கூடாது. என்ன திருட்டு கல்யாணமா? என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
என்ன ஐயரு, ரொம்ப ஓவரா பேசுறீங்க, கொஞ்சம் பின்னாடி பாருங்க. உங்க பின்னாடி இல்ல, என் பின்னாடி பாருங்க.
ஓ, என்ன கத்தியை காட்டி மிரட்டுறீங்களா?
நீ கத்தாம இருக்கிறதுக்கு தான் நாங்க கத்திய காட்டுறோம். நீ கத்தி ஊரை கூட்டினா கத்தி தான் பேசும்.
மந்திரத்தை இப்ப நான் கத்தி சொல்லட்டுமா இல்ல மனசுக்குள்ளே சொல்லட்டுமா?
எப்படி வேணா சொல்லு. போ. போ.
அண்ணே
என்ன ஒளிகுமார் வந்துட்டியா?
போ போ.
ஆமா, கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டியா?
பக்காவா ரெடி பண்ணியாச்சு.
ஆ
ஏய், ஜனங்களாம் வந்துட போறாங்கடா.
அண்ணே, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறோம்னே. யாருமே கோயிலுக்கு வராதபடி நேத்தே தலைவி கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணியாச்சுண்ணே.
ஆ.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமா தாலி கட்டுனேன்.
இந்த ஒல்லிக்குமார்ட்ட ஒரு வேலை கொடுத்தா பக்காவா பண்ணி கொடுத்துருவனே. அண்ணே, இங்கிருந்து மீனம்பாக்கம் பக்கம் தானே.
அதுக்கு
அப்படியே அண்ணியை கூட்டிகிட்டு சிம்லா, ஊட்டி அங்க இங்கன்னு ஜாலியா ஹனிமூன் போயிட்டோனே.
ஐயோ பெரியப்பா, இவன் என்ன அடிக்கடி வெக்கப்பட வைக்கிறான் பெரியப்பா. டேய் குமாரு, உன்னுடைய பாசத்துக்கு அளவே இல்லாம போயிருச்சுடா.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
அட பாவிங்களா, மீனாட்சியை கடத்திட்டு வந்து கட்டாய கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறீங்களா? என்ன பண்ணலாம்? அதனால கவலையப்படாதீங்க, நம்ம கிட்ட 2 மணி நேரம் இருக்கு.
2 மணி நேரம் இருக்கா? ஏதாவது சினிமாவுக்கு போயிட்டு போலாமா?
சார்.
என்னம்மா விவரம் புரியாது பேசிட்டு இருக்க? டேய் பார்த்தா, நேரா போலீஸ் ஸ்டேஷன் போ, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள நேரா கோயிலுக்கு கூட்டு வா. போ.
சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க போ வேணாம்.
ஏம்மா?
எனக்கும் மீனாட்சிக்கும் தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு. அவருக்கு எங்க மேல மரியாதை இருக்கு. அவருக்கு நானே ஃபோன் பண்றேன்.
இதுவும் நல்ல விஷயம் தான். ஃபோன் பண்ணுமா?
பண்ணு பண்ணு.
எங்க போனு?
ஓகே சார்.
அங்க வச்சிருங்க.
எவ்வளவு நேரம் தான் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க? எங்க அண்ணன் கல்யாணத்தை பாக்குறதுக்கு எவ்வளவு நாளா காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
அவசரப்படாதீங்க. ஒரு கல்யாணத்துல இவ்வளவு சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் பண்றது சும்மா இல்லை. கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறவங்களுக்கு அனுகிரகம் பூர்ணமா கிடைக்கணும். ரெண்டு பேரும் ஒற்றுமையா சந்தோஷமா காலம் முழுக்க வாழணுமா இல்லையா?
ஆமாங்கய்யா, அதுக்காக தான் நீங்க சொன்ன மாதிரி வெயிட் பண்றோம்.
நீங்க அவருக்கு சொல்லி புரிய வைங்க. நல்ல நேரம் வரத்துக்கு நிறைய டைம் இருக்கு. இவ்வளவு பேசுறீங்களே, பொண்ணு கழுத்துல கட்ட போற திருமங்கல்யம் எங்க? அட்சயதையும் தேங்காவும் மட்டும்தானே இருக்கு.
அது எங்க அண்ணன் கையில இருக்கு, அவரே கொண்டு வந்து கட்டுவாரு.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. மந்திரம் சொல்லி எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும். மாங்கல்ய கயிறை வாங்கிட்டு வாங்க.
நான் கேட்டா தரமாட்டாரே.
டேய், அத நான் போய் வாங்கிட்டு வரேன்டா.
சரி.
டேய், பொண்ணு ரெடியான்னு பாத்துட்டு வா.
சரிங்க பெரியப்பா.
அம்மா வாங்கம்மா போலாம் வாங்க.
சரிப்பா.
கடவுளே.
முத்துப்பாண்டி, அந்த தாலிக்கீரை குடுப்பா.
இப்ப எதுக்கு பெரியப்பா கேக்குறீங்க? நான் அதை மீனாட்சி கழுத்துல தான் கட்டுவேன்னு எத்தனை நாளா பத்திரமா வச்சிருக்கேன்னு தெரியும்ல.
குடுப்பா, ஐயர் கேக்குறாரு, குடுப்பா. ஏதோ சாங்கியம் பண்ணணுமா?
அதெல்லாம் வேணாம் பெரியப்பா, இது அவளுக்குன்னு எப்போ வாங்கின தாலி, என்கிட்டயே இருக்கட்டும் அது.
சொன்னா கேளுப்பா, எல்லாம் கைகூடி வரும்போது முட்டாள்தனமா ஏதாவது பண்ணி சொதப்பிடாத. கொண்டா, பண்ண வேண்டிய சம்பிரதாயம் பண்ணணும்ல, குடுப்பா, குடு. <laughs>
முத்துப்பாண்டி வேணாம் முத்துப்பாண்டி, இது பாரு, என் தங்கச்சி வாழ்க்கை கெடுக்காத. முத்துப்பாண்டி, நான் சொல்றதை கேளு முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி, என் தங்கச்சியோட வாழ்க்கை கெடுத்துறாத முத்துப்பாண்டி.
ஐயோ சாரி மச்சான், சாரி மச்சான், என்னை எத்த வச்சிட்டியே. அவளை நான் மகாராணி மகாராணி மாதிரி வச்சு பார்த்துப்பேன். ஒரு கை இல்லாம எப்படி உன் தங்கச்சியோட வாழ்க்கை நடத்துவேன்னு கவலைப்படுறியா மச்சான்? அவளை நெஞ்சில நெஞ்சில வச்சு தாங்குவேன். அவளை நான் அடையாம விட மாட்டேன்.
டேய் சொன்னா கேளு. டேய் என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கடா, என் தங்கச்சி விட்டுறா. இல்ல ஒண்ணு.
ஏய் உட்கார்றா. இங்க பாரு மச்சான், எனக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இருந்தீன்னா உன் தங்கச்சி தலையில நீ அச்சதையே போடலாம். இல்ல உன் வாயில அவ அரிசிய போடுவா.
டேய் என்ன மிரட்டி பாக்குறியா?
கெஞ்சிக்கிட்டு இருக்க. இங்க பார், கல்யாண மூட்ல இருக்க, கடுப்பேத்தாம கம்முன்னு இரு. ரெண்டு பேரும் துள்ளிங்க இங்கே சமாதி கட்டிட்டு போயிடுவேன்.
அக்கா கொஞ்சம் சீக்கிரம் போங்கக்கா, மீனாட்சி கழுத்துல தாலி ஏறிட போகுது.
கல்யாணம் நடக்க இன்னும் 1/2 அன் அவர் இருக்கு, போயிடலாம்.
ஆமா, ஹாஃப் அன் அவர் இருக்குன்னு முக்கால் மணி நேரமா சொல்லிட்டு இருக்க. வைஷோ, நீ ஒன்றும் கவலைப்படாத.
அப்பா
நாம போற வரைக்கும் மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்காது. தைரியமா இரு.
சரிப்பா,
கடவுளை நம்புவோம்.
சீக்கிரம் போங்கக்கா.
பார்த்து போமா, பள்ளத்துல விட்டுறாத.
ஐயோ.
ஐயா மாங்கல்யம் இந்தாங்க. நேரம் ஆயிட்டே இருக்கு, பொண்ணு ரெடியான்னு பாரு.
இந்தா பாக்குறேன்.
போடா போடா சீக்கிரம்.
கைய காட்டு.
ஏய், இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டச்சப் எல்லாம் முடிஞ்சது, ஜுவல்ஸ் தான் போட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா.
நீ சாதாரணமா சொல்லிருப்ப, சொல்ற விதத்துல சொல்லணும். முதல்ல பொருள் எடு. மீனாட்சி, மீனாட்சி, இவ கோபக்காரி மீனாட்சி, முரண்டு பிடிக்காத, இல்லைன்னா தலையை சீவிடுவா.
விடு. இரு, அட இருமா, முடியாது.
ஏன்?
நான் ரெஸ்ட் ரூம் போகணும்.
அத முதல்ல சொல்லி தொலைய வேண்டியதானே. டேய் வாடா.
நீங்களும் வெளியில போங்க. போங்க. சுந்தர சார் நம்பர் ஞாபகம் வந்துருச்சு.
ஏய் வாடி குடிடி.
வெளிய வா. அவ்ளோ ஈஸியா தப்பிச்சலாம்னு நினைக்காத, சொருகிருவேன். தேவையில்லாம என் கத்திக்கு வேலை வச்சிடாத. எதையாவது பண்ணி ஒன்னனையும் இழந்துராத. உக்காரு. ஏய் ஜுவல்ஸ போட்டு விடுறீ போ.
வாடி வா.
அக்கா கொஞ்சம் சீக்கிரம் போங்கக்கா.
முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, போய் பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க.
டேய் போடா.
சரி பெரியப்பா, கூட்டு வரேன். அண்ணே, ஐயர் உங்களை வர சொன்னாரு.
டேய், இவன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டும்போது இவனும் பார்க்கணும். மனசே இல்லைனாலும் அச்சதை போட்டு அரைகுறையா வாழ்த்திட்டு போட்டோம். கட்டெல்லாம் அவுத்துட்டு கூட்டிட்டு வாங்கடா.
ஹலோ ஒல்லிக்குமாரு.
சொல்லுங்க பெரியப்பா.
சீக்கிரம் கூட்டு வாடா.
இதோ கூட்டு வரேன் பெரியப்பா. ஏய் எந்திரி.
ஏந்திரி ஏந்திரி சொல்றாங்க,
எந்திரி கூப்பிடுறாங்க பாரு, வா. டைம் ஆயிடுச்சா, வா.
வா.